ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகிலுள்ள தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் மற்றும் மாணவ மாணவியருக்கும் மற்றும் தாய்மார்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய காலை வணக்கங்கள். கடந்த சில பதிவுகளாக புலிப்பாணி ஜோதிடம் என்ற நூலிலிருந்து ஒவ்வொரு பாடலாக பாடலும் அதனுடைய கருத்துக்களும் சார்ந்த பதிவுகளை தந்து வருகிறோம். பாருங்கள் நண்பர்களே. என்று பாடல் எண் 69 மகாராஜயோகம் என்ற அந்த யோக அமைப்பில் ஒரு ஜாதகம் எப்படி இருக்கும் என்ற தகவலை இந்த பாடல் மூலம் வலியுறுத்தியுள்ளார். பாரப்பா பதிக்கு 7 4 7 8 பாங்கான கோள்களது சேர்ந்து நிற்க சீரப்பா ஜென்மனும் தனித்து நில்லான் செம்பொன்னும் கோடியுண்டு சிறப்பாய் வாழ்வான் வீரப்பா வெகு பூமி கரசனாகி வீரர் படை கரிமாவும் ரதங்களுள்ளோன் கூரப்பா குவளையத்தில் என்னூல் பாரு குணமாக புலிப்பாணி குறித்திட்டேனே என்று பாடலை முடித்துள்ளார். 4, 7 இந்த ஸ்தானங்களில் சுபக்கிரகங்கள் நிற்க பிறந்து அமைப்போடு ஒரு ஜாதகன் பிறந்தால் அவன் தனியாக நிற்பதில்லை. நல்ல பொன் பொருள் சேர்க்கையும் வண்டி வாகனமும் செல்வமும் செல்வாக்கும். அந்த காலத்தில் யானை குதிரை ரதம் என்று கூறியுள்ளார். இந்த காலத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட சொகுசுந்துகள் அல்லது கார் வண்டி வாகனங்களோடு புடைசூழ பெரிய தொழிலதிபராக அவர்களுக்கு எண்ணற்ற ஆள்பலமும் படைபலமும் கொண்டவர்களாக சற்று அதிகார பலமும் கொண்டவர்களாக இருப்பதை காண முடிகிறது. ஆக அந்த காலத்தில் யானை குதிரை சேனைப்படை என்று வண்டி வாகன செல்வாக்கு ஆள்பலம் ஆள் அடிமைகள் இப்படிப்பட்ட அமைப்போடு இருக்கிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து பாடல் எண் 70. கொல்லப்பா கோல் ஒன்று சரமாய் நான்கில் கொற்றவனே ஏகசக்தி வர்த்தியாவான் அல்லப்பா ஆணை பரிசேனை கூட்டம் அணி அணியாய் இருக்குமடா அநேகமாக உள்ளப்பா உத்தமர்கள் அருளும் பெற்று உலகிலுள்ள அரசரிடம் பகுதி வாங்கி இல்லப்பா இவ்வுலகில் சேல் கண்ணானை இதமாக சுகித்திருப்பான் அநேகம் பேரே என்று பாடலை கூறியுள்ளார்.
ஒரு ஜாதகத்தில் சர லக்கணத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் நிற்க பிறந்தவர்கள் அல்லது சர ராசியில் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் இருக்கும் பட்சத்தில் அல்லது சுக்கிரன், செவ்வாய், சந்திரன், குரு இவர்களுக்கு ஒருவருக்கு ஒருவர் தொடர்பு இருக்கும் அமைப்போடு பிறந்தவர்கள் அவர்களுடைய தசாபுத்தி வரும் காலத்தில் யானை குதிரை சேனை கூட்டம் என்று அணி அணியாய் படை சேர்ந்து வாழ்வார்கள் என்று கூறியுள்ளார்கள். அன்று இருந்த காலத்திற்கு அதை சுட்டிக்காட்டிவிட்டார். இன்று இருக்கின்ற காலத்தில் இவர்கள் இராணுவத்தில் மிகச்சிறிய மிகப்பெரிய உயரிய பதவிகள் இருப்பவர்களுக்கு இந்த ஜாதகம் பொருத்தமாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய சன்னியாசிகளுக்கும் அல்லது ரிஷிகளுக்கும், சாரி தவறு, கார்பரேட் சாமியார்களுக்கும் இந்த பாடல் பொருத்தமாக அமைகிறது. இதில் இரண்டு ஒரு கார்பரேட் சாமியாரினுடைய ஜாதகம் இந்த அமைப்போடு பொருந்தி போகிறது என்பது சற்று சந்தோஷத்தோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதற்கடுத்தது பாடல் எண் 71. இதுவும் அது என்று அதே அமைப்போடு இருக்கும் அமைப்பை இந்த பாடலில் வலியுறுத்தியுள்ளார். சூடினேன் இன்னும் ஒரு சேதிகள், சுபருடனே 4 பேர் கூடி நிற்க, ஆடினேன் கோவேறு கழுதை கோடி, கொற்றவனே துரகங்கள் கோடா கோடி, தேடினேன் தேவர் வீரா பகைமொத்த திக்கிட்டு மாலும் மன்னன் தெரிந்து கொள்ளே என்று பாடல் சொல்லியுள்ளார். இந்த பாடலில் ஒன்றும் பெருசாக சொல்லவில்லை என்பது அடியேனின் கருத்து. ஒரு ஜாதகத்தில் சுபர் என்று சொல்லக்கூடிய 4 5க்குரியவர்கள் அல்லது 9 10க்குரியவர்கள் இருக்கும் அல்லது அமையப்பெற்ற ராசியிலிருந்து 1 5 9ஆம் இடங்களில் சுபக்கோள்கள் நின்று இந்த 4 5 9 10 சுகமான இடத்தில் சுபக்கோள் நிற்க இந்த 3 கிரகங்களுடைய தொடர்பு உள்ள கிரகத்தினுடைய தசாபுத்தி நடைபெறும் காலங்கள் மிகப்பெரிய யோகத்தையும் செல்வாக்கையும் அடைகிறார்கள் என்பதில் சற்றும் ஐயமில்லை. இதில் மேசம், விருச்சிகம், மகரம், கும்பம் இந்த ராசிகளில் அமையப்பெற்றவர்கள் மிகப்பெரிய பண்ணையார்களாகவும் நல்ல நிலங்களையும் சொத்துக்களையும் செல்வங்களையும் நல்ல உறவுகளையும் நல்ல மனையாளையும் நல்ல சொந்தங்களையும் பெற்று வாழ்கிறார்கள் என்பது காண முடிகிறது. இதில் தற்போது இருக்கும் சில அரசியல்வாதிகளினுடைய ஜாதகத்தில் இருக்கிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. பாருங்கள் நண்பர்களே. அடுத்து இதுவும் அது என்று இன்னும் மற்றும் ஒரு பாடலில் சொல்லியுள்ளார். ஆரப்பா அஞ்சு பேரோன் கூடி அப்பனே மற்றவர்கள் ஒற்றிராமல் கூரப்பா குன்றுகளில் தனித்திருக்க கொற்றவனே குவளையங்கள் எல்லாம் ஆழ்வார். பாரப்பா படைவீரர் ஜனங்கள் தானும் மெத்த பறக்குமடா கொடித்திரையும் கடலுக்கப்பால் சீரப்பா ஜென்மனுமோ செம்பொன் விளையும் பூமி சிக்குமடா புலிப்பாணி கூறினேனே என்று கூறியுள்ளார். இந்த பாடலில் சொல்லியுள்ள தகவல்கள் 5 கிரகங்கள் 1, 4, 7, 10 கேந்திரங்களில் அமைய பெற்றவர்கள் மிக பெரிய செல்வம் செல்வாக்கு கடல் தாண்டி தன்னுடைய நாடு தாண்டி சொத்துக்களை சேர்த்து சிறப்பாக வாழ்கிறார்கள் என்று கூறுகிறார். இந்த 1, 4, 7, 7, 10 ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் 5 கிரகங்கள் கூடியிருக்க இப்படி இருப்பார்கள் என்று கூறியுள்ளார். இவர்களுக்கு சுப கிரகங்களில் தொடர்பு இருக்கும் பட்சத்தில் மிகப்பெரிய சொத்து செல்வாக்கு செல்வங்கள் படைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா செல்வாக்கையும் பெறுகிறார்கள். இந்த அமைப்பு உள்ளவர்களுக்கு பாவக்கிரகங்களுடைய பார்வையை பெற்று அந்த பாவக்கிரக பார்வையை பெற்ற கிரகத்தின் நட்சத்திர சாரத்திலிருந்து இந்த கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தசாபுத்தி நடத்தும் காலம் பலமான இழப்பையும் கேவலத்தையும் அவமானத்தையும் ஊரை விட்டு ஓடி யாசித்து உண்டு வாழும் இழிநிலையையும் தந்துவிடுகிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்த ஒரு பாடல், பாடல் எண் 73. இதுவும் அது என்று கூறியுள்ளார். அரைந்திட்டே 4 பேர் கூடி நிற்க அப்பனே அதற்கு மற்றோர்கள் நிற்க பறைந்திட்டேன் பாருலகம் மாளும் வல்லவன் பகருகின்ற சேனை ரதம் கணக்கே இல்லை சிறந்திட்டேன் சிற்றரசர் மெத்த உண்டு ஜெகத்திலே பேருள்ள ராசனாகி குறைத்திட்டேன் கொடுமன்னர் எதிர்த்தாரானால் கூற்றவனைப் போலிருப்பான் ஆறினேனே என்று பாடலை கூறியுள்ளார்.
இது 4 கிரகங்கள் ஒன்றுக்கு ஒன்று உறவாய் இருக்கும் அமைப்போடு உள்ள கிரகங்கள் கூடி 3, 6, 10, 11 நிற்க பிறந்தவர்கள் மிகப்பெரிய யோகத்தை பெறுகிறார்கள். இது என்னுடைய கருத்து. ஆனால் அவர் என்ன சொல்லியுள்ளார் என்றால், குற்றமுள்ள நால்வர்கள் ஒன்று கூடி நிற்க என்று மட்டும் சொல்லியுள்ளார். இது நடைமுறையில் சற்று ஏற்ற இறக்கங்களை தருகிறது என்பது அடியனின் தாழ்மையான கருத்து. அடுத்து இதுவும் அது என்று மற்றும் ஒரு பாடலை தந்துள்ளார். அந்த பாடல் எண் 74. பாரே மேட முதல் கடகம் மற்றும் பகர்கின்ற கிரகங்கள் இருவராக ஆரப்பா அகங்கள் தனில் அமர்ந்து நிற்க அப்பனே ஐஸ்வர்யம் மெத்த உண்டு, சீரப்பா செம்பொன்னும் ரதங்கள் மெத்த சிறந்ததொரு படைவீரர் கரிமா உண்டு, ஆரப்பா துளை பூமி கரசனாகி தொல்புவியில் வாழ்ந்திருப்பான் சூழ்ந்து பாரே என்று பாடலை முடித்துள்ளார். இந்த பாடல் அப்படியே அன்றும் ஒத்துப்போயிருக்கிறது போல இன்றும் நடைமுறையில் ஒத்துப்போகிறது. மேச முதல் கடகம் வரை ஒவ்வொரு வீட்டிலும் இரு இரு கிரகங்களாக அமர்ந்து நிற்க பிறந்தவர்கள் நல்ல சொத்து, செல்வம், செல்வாக்கு சார்ந்த தகவல்களை கூட பெற்று தரமாக வாழ்கிறார்கள் என்பது உண்மையில் ஒத்துப்போகிறது. இதில் விசேஷம் என்னவென்றால், முதல் வீடு மேசமும் விருச்சிகத்துக்கும் சொந்தமான செவ்வாயினுடைய வீடு. இரண்டாவது வீடு ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் சொந்தமான சுக்கிரனுடைய வீடு. மூன்றாவது வீடு மிதுனம் கன்னிக்கு சொந்தமான புதனுடைய வீடு. அடுத்து சந்திரன் கடகத்துக்கு வீடு. இந்த 4 வீடில் 4 2 8 கிரகங்களும் அமையும் பட்சத்தில் மிகப்பெரிய யோகத்தை சந்திக்கிறார் என்பது தெல்ல தெளிவான விஷயம். நடைமுறையில் ஒத்துப்போகிறது. அப்படி அடுத்து ஒரு பாடல், பாடல் எண் 75. இதுவும் அது என்று அதே செல்வாக்குள்ள அமைப்பையே இந்த பாடலும் சுட்டி காட்டுகிறது. பாடினேன் இன்னும் ஒன்று பகரக்கேடு, பட வரவு பரமகுரு சேர்ந்து நிற்க, கூறினேன் குளிர்ந்த மதில் அருகில் நிற்க, கொற்றவனே குவளையுமும் ஆளும் வல்லன், தேடினேன் தேர்வீரர் கோடானு கோடி, திடமுள்ள துரகங்கள் ரதங்கள் மெத்த, நாடினேன் போகருட கடாட்சத்தாலே, நாடாளும் மன்னவன் நயந்துபாரே என்று கூறியுள்ளார். பாடினேன் இன்னும் ஒரு பகரக்கேழு, ராகு குரு சேர்ந்து அதற்கு அருகில் குளிர்ந்த மதி நிற்க என்று கூறியுள்ளார். இந்த பாடல் நடைமுறையில் ஒத்துப்போகவில்லை. இவர் துஷ்டனாகவும் கொடுமை செய்யவனாகவும் பஞ்சமா பாதங்களை செய்பவனாகவும் அமையப்பெறுகிறார் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. இதில் குருவோடு ராகு சேரும் பொழுது குருச்சண்டாள யோகத்தில் பிறந்தவன் என்றும் சண்டாளன் என்று சொந்த பந்தங்களாலும் அந்நியர்களாலும் பேசப்படும் ஒரு மனிதனாகவே நடைமுறையில் காணுகிறார். ஆக செல்வம் செல்வாக்கு சார்ந்த விஷயங்களுக்கு சிறப்பாகவும் உறவுகளுக்கும் சொந்த பந்தங்களுக்கும் தன்னை சார்ந்து வரும் மனிதர்களுக்கும் இவர் பலமான துரோகியாகவும் கண்ணில் படுகிறார் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. உங்கள் அனுபவத்தில் ஒத்து வருகிறதா பாருங்கள். மற்றும் ஒரு பதிவின் மூலம் அல்லது காணொலியின் மூலம் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற் காக்க தங்க மான் மழுவோடேந்தி செங்கன் மால் மருகன் யானை சிரன் பதம் காப்பதாமே.